ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கிற நேரத்தில் எங்கிருந்து எது வரைக்கும் நாம் கண்காணித்துக் கொண்டு வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், சிறு பிள்ளையிலிருந்து நம்முடைய பிள்ளை பருவ வயதை அடைந்து அதை தாண்டி நம்முடைய பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் அவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்லி சொல்லி கொடுத்து வளர்ப்பதுதான் ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கடமையாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்குள்ள இந்த குழந்தைகளை நாம் பார்த்தால், சின்ன பிள்ளையில ஓதுவதற்கு பள்ளிக்கு வந்தாலும் 5ஆம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு வரைக்கும் மதரசாவிற்கு தொடர்ச்சியாக வந்த அந்த மாணவ மாணவிகள் 9ஆம் வகுப்பை அடைந்து விட்டால் அல்லது 10ஆம் வகுப்பை அடைந்து விட்டால், நான் பெரிய ஆளா ஆகிவிட்டேன், நான் எப்படி ஓதுவது, எனக்கு பள்ளிக்கூட பாடம் இருக்கிறது, பப்ளிக் எக்ஸாம் இருக்கிறது, அதற்குத்தான் என்னால் படிக்க முடியும் என்று சொல்லி இந்த குர்ஆனை புறக்கணிக்கிற நிலை பல குழந்தைகளுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. அதற்குண்டான மிக முக்கியமான காரணம் குழந்தைகள் அல்ல, அவருடைய பெற்றோர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதாவது நம்முடைய பிள்ளையை திருமணம் முடித்து கொடுக்கும் வரைக்கும் நம்முடைய பொறுப்பில் தான் நம்ம பிள்ளை இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைக்கு எந்த வழியை காட்டினால் அது சரியான வழியாக இருக்குமோ அதை அவன் விரும்பாவிட்டாலும், அதை அவள் விரும்பாவிட்டாலும் அதை கட்டாயப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்க வேண்டும். பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு போக பிடிக்கல என்று நம்முடைய பிள்ளை சொல்லுகிறான் என்றால் உங்களுடைய கடமை என்ன? ஒரு பெற்றோராக இருக்கக்கூடிய நம்முடைய கடமை போகிதான் ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தணும். என்னால பள்ளிவாசலுக்கு போக முடியாது என்று சொன்னால், சரி புள்ள விரும்பிட்டான் அதனால வேண்டாம் என்று சொல்பவளா பெற்றோர்கள் என்று பார்த்தால் அவள் பெற்றோராக இருக்க முடியாது. சொல்லிக் கொள்ளலாம் நான் தான் உம்மா வாப்பா என்று, ஆனால் இஸ்லாத்தின் அடிப்படையில் வளர்க்கவில்லை என்பதுதான் உண்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை என்பது நீண்ட வாழ்க்கையாக இருந்தாலும் அவர்கள் தன்னுடைய குழந்தையை வளர்த்த விதம் என்னவென்றால் வரலாற்றில் மிக புகழ்ந்து சொல்ற அளவிற்கு தன்னுடைய குழந்தையை வளர்த்திருக்கிறார்கள். தன்னுடைய குழந்தை அப்துல்லா, அவங்களுடைய வாப்பா பேரு சுபைர். அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கும் பொழுதே அவங்களுடைய தாயார் என்பவள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செஞ்சு போற அந்த நேரத்துல அங்க போய் பிறக்கப்படுறாங்க. வரலாற்றில் சொல்லப்படுகிறது, ஹிஜ்ரத் செஞ்சு வந்து மதினாவிற்கு வந்த பிறகு பிறக்கப்பட்ட முதல் குழந்தை தான் அப்துல்லா இப்னு சுபைர் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு தன்னுடைய வயிற்றில் குழந்தை இருக்கும் பொழுதே, கர்ப்பமாக இருக்கும் பொழுதே அல்லாவிற்காக தியாகம் செய்து போனவள் ஒரு தாயாக இருக்கிற அஸ்மா தன்னுடைய குழந்தையை மதினாவிற்கு சென்ற பிறகு பெற்றெடுத்து விட்டு தன்னுடைய குழந்தையை எப்படி வளர்த்தாள் என்பதைத்தான் ஒவ்வொரு தாய்மார்களும் கவனிக்க வேண்டும். பெற்றெடுப்பது நமது கடமை இல்லை. ஒவ்வொரு அன்பிற்குரிய தாய்மார்களும் புரிந்து கொள்ள வேண்டியது, பெற்றெடுப்பது, குழந்தையை பெற்றெடுப்பது நம்முடைய கடமையே இல்லை.
இப்ப ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறக்கல, அதனால நான் கடமையை செய்யல என்பதா அர்த்தம் கிடையாது. குழந்தை பாக்கியம் இறைவனால் தரப்படக்கூடிய ஒரு மிக பெரும் பாக்கியம். அல்லாஹ் நாடிட்டான், அதனால குழந்தை பிறந்துருச்சு. இப்ப அடுத்து பெற்றோராகிய நம்முடைய கடமை என்ன? அவளுக்கு நியாயமான சாலிகான பிள்ளையாக வளர்ப்பது ஒரு பெற்றோருடைய கடமை. எந்த அளவுக்கு கடமை என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க காலத்துல நடந்த இந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க குழந்தையை வளர்க்கும் பொழுது அந்த வளர்த்த விதத்தை அந்த வரலாறு மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்துல்லா என்ற அந்த குழந்தை 6 வயது 7 வயது குழந்தையாக இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய கையை பிடித்து பையத்து செய்கிறார். என்ன பையத்து? அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த இஸ்லாத்தில் எது ஹலாலோ அதை மட்டும் தான் செய்வேன், எது ஹராமோ அதை நான் செய்ய மாட்டேன், இதை நான் உங்களிடம் உறுதிமொழி இருக்கிறேன் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கையை பிடித்து பையத்து செய்கிறார். ஒரு குழந்தை, 6-7 வயதுள்ள குழந்தை நம்மிடம்தான் இருக்கிறது. ஆனால் அந்த குழந்தையுடைய வாழ்க்கை இதெல்லாம் தெரியாத வாழ்க்கை என்று சொல்லுவோம். ஆனால் அந்த பருவத்திலும் தெரிய வைத்தவள் ஒரு தாய், இந்த பருவத்திலும் இஸ்லாத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வளர்த்தவள் ஒரு தாய் என்று அந்தஸ்தில் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்களுடைய இளமை பருவத்தை அடைந்த பிறகும் இந்த இஸ்லாத்திற்காக நீதி கேட்டு போராடியவர். அந்த போராட்டத்தின் காரணமாக எதிரி மன்னரால் அவரை பேரித்த மரத்தில் தொங்க விடுகிறார்கள். அவர்களை ஆணி அடித்து தொங்க விட்டார்கள். அவர் பிணமாக தொங்குகிறார். அவரை அந்த பாதையில் வந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பார்த்து சொல்றாங்க, அப்துல்லா இப்னு சுபைரே, உன்னை இந்த மரத்தில் பிணமாக தொங்க விட்டிருக்கிறார்கள். ஏன்? நீங்கள் தான் பொய்யர்கள், கெட்டவர்கள் என்று உங்களை தொங்க விட்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், நீங்களே கெட்டவர்கள் என்று இந்த மக்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இந்த பூமியில், இந்த மதினாவில் யார்தான் நல்லவர் என்று அந்த இறந்து கிடக்கிற அப்துல்லா இப்னு சுபைருடைய பிணத்தை பார்த்து இவர் பேசிய வரலாற்று செய்தியை பார்க்கலாம். அப்படின்னு சொன்னா, இஸ்லாத்திற்காக போராளியாக இருந்தவர், அதை பிடிக்காத இஸ்லாமிய எதிரிகள் இவரை சாகடிக்க வேண்டும் என்று மரத்தில் அடித்து தொங்க விட்டார்கள். அந்த அளவுக்கு போராளியாக வரலாற்றில் சொல்லப்படுகிறது. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தான் சஹாபிய பெண்களிலேயே நீண்ட நாள் வாழ்ந்த பெண் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு தாயாரும் உயிரோடு இருக்கிறாங்க. இதெல்லாம் நீண்டு போகிறது. சுருக்கமாக சொல்ல போனால், இன்றைக்கு பார்க்கிறோம், ஒரு வயதை வந்துவிட்டால் நம்ம பிள்ளைய தருதலை போல விட்டு விடுகிறது. ரோட்டில் பார்க்கும் பொழுது செல்போனும் கையுமா தான் நடக்கிறார்கள் பிள்ளைகள். யாருடைய தப்பு கேட்டால் சமுதாயத்தின் மீது பழி போடுவது, சரியாக ஓதிக்கொள்ளவில்லை என்று பழி போடுவது. ஆனால் இதை அல்லாட்ட சொல்ல முடியாது. எதுக்கு உன் பிள்ளைய சரியா வளர்க்கலன்னு அல்லாஹ் கேட்பான். இறைவா, பள்ளிவாசல்ல சரியா ஓதி கொடுக்கல, பள்ளிக்கூடத்துல சரியா படிக்க வைக்கலண்டா அங்க சொல்ல முடியும். சொன்னா ஏத்துக்குவானா அல்லாஹ்? போ நரகத்துக்கு போன்னு வீசிடுவான்.
உனக்கு புள்ள பாக்கியத்தை தந்திருக்கிறேன், சரியா நீ வளர்க்கல, போ நரகத்துக்கு வீசிடுவான். பருவ வயதை அடைவதற்கு முன்னால் நல்ல கல்வியான சாலிகான பிள்ளையாக வளர்க்கக்கூடிய மக்களாக பெற்றோர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சின்ன அறிவுரையாக சொல்லிக்கொண்டு என் உரையை முடிவு செய்து கொள்கிறேன். என் இறுதி சொல்லாக அகிலத்தை படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.